வராகி அம்மன். வராகி அம்மன் அப்படின்றவங்க இந்து சமயத்தின் 4 முக்கிய வழிபாட்டு நடைமுறை பிரிவுகளான சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி ஆகியோரால் வணங்கப்படும் ஒரு தெய்வமாகும். பொதுவாக ரகசியமாக வாமர்க்க தாந்திரீக நடைமுறைகளை பயன்படுத்தி வாராகி அம்மனை நைட் டைம்ல கும்பிடுறது ரொம்பவே வழக்கமா இருக்குங்க. வராகி அம்மன் அப்படின்றவங்க காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியர்ல ஒருவராகவும் தான் நம்மளுக்கு அறியப்படுறாங்க. ஆனா பௌத்த மதங்கள்ல வணங்கப்படுற தெய்வங்களான வஜ்ரவாரா மற்றும் மாரிச்சி ஆகியவை இந்து தெய்வமான நம்ம வராகியிலிருந்து தோன்றியவை அப்படின்னு சொல்றாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில வரம் தரும் வாராகி அம்மனை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வராகி அம்மனோட தோற்றம் எப்படி இருக்கும்னு விவரிக்கிறத பார்த்தோம்னா, சப்தகன்னியர்ல ஒருவரான வராகி அம்மன் திருமாலோட வராக அம்சமா கருதப்படுறாங்க. மேலும் வராகி அம்மன் வராகம் என்னும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவர்னு சொல்றாங்க. பின்னாடி இருக்கிற 2 கரங்கள்ல ஒண்ணுல தண்டாயுதத்தையும் இன்னொன்னுல கலப்பையும் ஏந்திட்டு இருப்பாங்க. இவங்க எப்பவுமே வழக்கமா கருப்பு நிற ஆடை உடுத்தி எருமை அப்படி இல்லைன்னா சிம்மம் இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுல அமர்ந்திருந்து நம்மளுக்கு காட்சி தருவாங்கன்னு சொல்றாங்க. சரி, கலியுகத்துல கண்கண்ட தெய்வமான வராகி அம்மனை அந்த காலத்திலேயே தஞ்சை பெரிய கோயில்ல ராஜராஜ சோழன் எதுக்கு தனி சன்னதி வச்சு வழங்கினார்னு உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். தஞ்சை பெரிய கோயில்ல வராகி அம்மன் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பெரிய கோவிலை கட்டின மாமன்னர் ராஜராஜ சோழன் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி எப்பவுமே வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் போவாராமாம். இதை அவர் ரொம்பவே வழக்கமாக வச்சுட்டு வந்திருக்காரு. மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த அன்னையின் அருள் பெற்றுதான் எந்த செயலையுமே செய்ய தொடங்குவாராம். போர் தவிர்த்து ஒரு கோயில் கட்டுறது, ஒரு திருப்பணி செய்யறது எதுவா இருந்தாலுமே வராகி அம்மன்ட்ட அருள் வாங்கிட்டு தான் செய்வாராமாம். இவர் கட்டிய தஞ்சை பெரிய கோயில்ல வராகி அம்மனுக்கு தனி சன்னதியே வச்சு அம்மன் அங்க ரொம்பவே கோலாகலமா கொண்டாடுறாங்க. அம்மனுக்கு பகல் நேரங்கள்ல வாழைப்பழத்தையும் மாலை நேரங்கள்ல கிழங்கு வகைகளையும் படைத்து நம்ம அதை வழிபடும் போது நம்மளுக்கு ரொம்பவே சக்தியும் சிறப்பும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சக்தி பீடங்கள்ல ஒன்றான திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில்ல வராகி பீடமாவேமா அந்த கோயில பேர் மாற்றி போற்றவும் படுறாங்க. அங்க அம்மனுக்கு சிறப்பான பூஜைகளும் செய்யறாங்க. கலியுக கண்கண்ட தெய்வமான வராகியை வணங்கினா பகைவரை அழித்து பக்தரை காப்பாத்துவாங்கன்னு மக்களால ரொம்பவே நம்பப்படுது. கொடிய ஏவல் பில்லி சூனியத்துல இருந்து அம்மன் காப்பாத்துவாங்கன்னு நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா வராகி அம்மனை மனதுருகி உள்ள அன்போட உண்மையான நோக்கத்தோட கும்பிட்டா எந்த தடைகளையும் தகர்த்து அம்மன் காப்பாற்றுவாங்கன்னு ரொம்பவே நம்பப்படுது. திருமண தடைகளை விலக்கி புத்திரபாக்கியம் கிடைக்கவும் வராகி அம்மனை கும்பிடலாம்னு சொல்றாங்க. காசி நகர்ல இருக்க வாராகி அம்மனோட சிறப்பம்சத்தை பத்தி பார்க்கலாமா? காசி நகரத்துல வாராகி அம்மனுக்கு மிகப்பெரிய கோயில் இருக்குங்க. இங்குள்ள வாராகிய நேரடியா யாராலையுமே பார்க்க முடியாது. துவாரங்கள் வழியா தான் தரிசனம் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
சரி, வாராகி அம்மனை எந்தெந்த கிழமையில கும்பிட்டா என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் தீருன்றது தான் அடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையில வாராகி அம்மனை கும்பிடும்போது நம்ம உடம்புல எந்த விதமான நோய் இருந்தாலுமே அது எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. திங்கட்கிழமைகள்ல வாராகி அம்மனை வழிபடும் போது மனநல சம்பந்தப்பட்ட நோய் எல்லாமே நீங்கிரும்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமை வாராகி அம்மனை வழிபடும் போது வீடு நிலத்துல இருக்கிற சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. புதன்கிழமையில வாராகி அம்மனை வழிபடும் போது கடன் தொல்லைகள் முற்றிலுமா ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. வியாழக்கிழமை வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பத்தாக்குறைக்கு குழந்தைகளோட கல்வி விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது எல்லாமே நிறைவேறிடும்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனை கும்பிட்டா நினைச்ச காரியம் அத்தனையும் சுமூகமா நடந்து முடியும்னு சொல்றாங்க. சாமி கும்பிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட முயற்சியும் தான் நம்ம வாழ்க்கையை காப்பாத்தும். சாமி ஒரு அளவுக்கு தான் அருள் தருவாங்க, நம்ம வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு நம்ம தான் போராடணும். சரி, அதுக்கப்புறம் அன்பான அன்னை வாராகி சப்த மாதர்கள்ல வாராகி அம்மன் உக்கிரமான தெய்வமா பார்க்கப்பட்டாலும் அன்பை பொழிவதுல பெற்ற தாய்க்கு நிகரானவளா தான் பாக்குறாங்க. வாராகி காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வணங்கினா கேட்ட வரங்களை கொடுப்பாங்கன்னு பக்தர்கள் கிட்ட அழிக்க முடியாத நம்பிக்கை இருக்குங்க. வாராகி அம்மன் ராஜராஜேஸ்வரி அம்மனின் குதிரைப்படை தலைவியாகவும் பத்மாவதி அம்மனின் காவல் தெய்வமாகவும் 7 சப்த கன்னியர்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி ஆகியோர்ல ஒருவராகவும் வாராகியை அறியப்படுறாங்க. சரி, வாராகி வந்து 8 உருவம் எடுத்து நம்மளுக்கெல்லாம் காட்சி தர்றாங்க. நம்ம முருகன் வந்து 6 உருவத்துல காட்சி தர்றாரு இல்லையா, அதே மாதிரி நம்மளோட வாராகி அம்மனும் 8 உருவம் எடுத்து நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அஷ்டவாராகி, மகாவாராகி, ஆதி வாராகி, ஸ்வப்ன வாராகி, லகு வாராகி, உன்மத்த வாராகி, சிம்மருட வாராகி, மகிஷாருட வாராகி, அச்சவாருட வாராகி என 8 ரூபத்துல வாராகி அம்மனை வழிபடுறாங்க. சரி, இந்த 8 ரூபத்தையும் ஒன்னா எங்க பாக்குறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த 8 ரூபங்களையும் உள்ளடக்கிய கோயில் சாலமேட்ல இருக்குதுங்க. இதுதான் உலகத்திலேயே வாராகி அம்மனுக்காக அமைக்கப்பட்ட முதல் கோயிலாகவும் பார்க்கப்படுது. ஏதோ ஒரு வஞ்சனையாலையும் சூழ்ச்சியில விழுந்து தன்னோட செல்வத்தெல்லாம் இழந்தவங்க அம்மனை எப்படி கும்பிட்டா பழைய நிலைமைக்கு திரும்பி வரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இழந்த செல்வத்தெல்லாம் திரும்ப தரும் வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமைகள்ல காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள, அப்படி முடியலைன்னா இரவு நேரங்கள்ல 8ல இருந்து 9 மணிக்குள்ள மண் தீபம் ஏத்தி வச்சு கருநீல துணியில சிறிது வெண்கடுகு இட்டு இறுக கட்டி அதுல கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு தீபம் விட்டு மனசுருகி உங்க பிரச்சனை என்ன, உங்களை யாருனால ஏமாத்தப்பட்டீங்க, என்ன வஞ்சகத்துல விழுந்தீங்க, இது எல்லாத்தையுமேவும் உங்களை பெத்த அம்மா கிட்ட சொல்ற மாதிரியேவும் வாராகி அம்மன்ட்ட நீங்க மனதுருகி வேண்டும் போது அம்மன் அத்தனை செல்வத்தையும் திரும்பி பெறதுக்கான வழி கொடுப்பாங்க, அதுக்கான அருள் புரிவாங்கன்னு சொல்றாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே வாராகி அம்மனோட உருவப்படத்தை வச்சு தனியா பரிகார தீபமும் ஏற்றி வந்தா செல்வங்கள் எல்லாத்தையுமே திரும்ப பெறலாம் அப்படின்னு பக்தர்களிடையே ரொம்பவே நம்பப்படுது. சரி, வாராகி அம்மனை எந்தெந்த மாசத்துல எப்படி எப்படி கும்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாசத்துல அஷ்ட நவராத்திரி வழிபாட்டின் போது பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபடலாம். மற்ற மாதங்கள்ல பௌர்ணமி அமாவாசை வர்ற நாட்கள்ல இரவு நேரங்கள்ல வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பை தரும். வாராகி அம்மனோட பாமாலை படிக்க படிக்க நம்மளோட துன்பம் எல்லாமே நம்மளை விட்டு விலகும்னு அதை உணர்ந்தவங்க நிறைய பேர் சொல்றாங்க. வெற்றி தரும் வாராகி அம்மனை வீரநாரி, மகாசேனா, பஞ்சமி என பல பேர்களால பக்தர்களால கொண்டாடுறாங்க. இவள் துர்க்கையின் படை சேனாதிபதியாக இருந்து ஒரு தடவை கூட தோல்வியை தழுவாம வெற்றி மட்டுமே துர்க்கைக்கு பெற்று கொடுத்தவள்னு சொல்லப்படுறாங்க. கேட்டதை கொடுக்கிற வாராகி காயத்ரி மந்திரத்தை தான் அடுத்து பார்க்க போறோம். இதை வந்து நீங்க தினமும் 108 முறை ஜெபம் பண்ணும்போது நீங்க மனசுல நினைக்கிற காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும்னு எல்லாராலையும் நம்பப்படுது. அந்த மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். இதை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு தினமும் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இதை நீங்கள் 108 முறை பாராயணம் பண்ணும்போது நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் தோல்வியை தழுவுற நிலைமையில இருக்கிற ஒரு சில விஷயங்கள் கூட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு பக்தர்களாலையும் அதை உணர்ந்தவங்களாலையும் சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாபாய்.